Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டுல எல்லோரும் சீரும் சிறப்புமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். இந்த ஆண்டு இந்த 2025 வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பெயர்ச்சிகள் எல்லாம் வருது. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. ஸோ நம்ம எந்த ராசிக்காரர்களாக வேணாலும் இருக்கலாம். இந்த வருடத்தில் நம்ம குறிப்பாக சில கோவில்கள் போகிறது, சில தெய்வங்களை முக்கியமாக நம்ம வணங்குறது, இதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டோம்னா நமக்கு இந்த வருடத்தில் சனி எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, குரு எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ராகு கேது எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு ஆரோக்கியமான ஆண்டாகவும் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடியதும் ஐஸ்வர்யம் வரக்கூடிய ஆண்டாகவும் நம்ம வந்து வச்சுக்கலாம். சரி, என்ன தெய்வத்தை எப்பொழுது எந்த சமயத்தில் நாம் வணங்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பெயர்ச்சிகள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து சில தெய்வங்களினுடைய வழிபாடுகளை அந்தந்த மாதத்தில் நம்ம செய்யும் பொழுது, இப்போ தை மாதம் வரப்போகிறது. இந்த தை அமாவாசை, தை பௌர்ணமி ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். இந்த தை அமாவாசை மற்றும் தை பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி நமக்கு வரக்கூடிய ரத்த சப்தமி. இந்த ரத்த சப்தமிங்கிறது மகர சங்கராந்தி. தை மாதம் 1ஆம் தேதி சூரியன் வந்து மகர ராசிக்குள்ளே போகிறார் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சூரியனினுடைய பாதை வந்து அது கரெக்டாக வந்து மாறும். அப்போ அவர் வந்து உத்தராயண புண்ணிய காலமாக அப்போதான் அது ஆரம்பிக்குது. ஸோ தை மாதத்தில் வரக்கூடிய அந்த ரத்த சப்தமி, தை அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய 7வது நாள் அந்த சப்தமி வந்து ரொம்ப விசேஷம். அந்த ரத்த சப்தமியில வந்து சூரியனுக்கு வந்து நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்களை செய்யலாம். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்குது, இல்லை எப்போவுமே உடலில் வந்து ஒரு சோர்வு, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நீங்கள் எப்போவுமே டயாலிசிஸில் இருக்கீங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரத்த சப்தமி அன்னைக்கு இந்த எருக்க இலை அப்படின்னு சொல்லக்கூடியதை ஒரு 7 இலை, உச்சந்தலையில் 1, இந்த இடது தோள் வலது தோள், இடது முட்டி வலது முட்டி, அதே மாதிரி 2 பாதங்கள், இந்த 7 இடங்கள்லையும் வைக்கலாம். நீங்கள் வந்து முட்டியில் வந்து நம்ம வச்சுக்க முடியாது, அதனால இந்த 2 கண்கள்லையும் வலது கண் இடது கண்ணில் அந்த எருக்கன் இலையை வைத்து நீராடுவது, கிழக்கு முகமாக பார்த்து சூரியன் உடைய காயத்ரியை சொல்லி சூரிய அந்த ரத்த சப்தமி அன்னைக்கு அந்த எருக்க இலையை வச்சு நீராடினால் நமக்கு உடல்ல இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் போகும். சூரியனினால் வரக்கூடிய தோஷங்களும் சூரியனினால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளும் தீரும். ஸோ ரத்த சப்தமியில் எருக்க இலையை வச்சு நம்ம குளிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த தை அமாவாசை மற்றும் தை பௌர்ணமி இந்த 2 நாட்கள்லையும் குலதெய்வத்திற்கு போய் பொங்கல் வைத்து குலதெய்வத்தை வணங்குவது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த குலதெய்வ பிரார்த்தனையை நம்ம தை அமாவாசை மற்றும் தை பௌர்ணமியில் செய்யும் பொழுது எந்த விதமான ஒரு தடங்களும் நமக்கு இந்த வருடத்தில் வந்து வராது. ஸோ உத்தராயணம் ஆரம்பிக்கிறச்சே அந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் குலதெய்வத்திற்கு சென்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, இல்லை பொங்கல் வைக்கிற வழக்கம் இல்லைன்னா குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்வது, குலதெய்வத்திற்கு போய் நம்ம ஒரு புது அகல் வாங்கி அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றுவது, இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம செய்யலாம். அடுத்தது வந்து நம்ம எப்போன்னா சித்திரை மாதம் 1ஆம் தேதி, அந்த விஷு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சித்திரை வருட பிறப்பில் சூரியன் மேஷராசிக்கு செல்லும் பொழுது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள். ஸோ அன்றைய நாளில் அந்த சித்திரை 1ஆம் தேதி அன்னதானம் செய்யறது அவ்வளோ விசேஷம். பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும். இது நீங்கள் எந்த ராசிக்காரர்களாக வேணாலும் இருக்கலாம். இதெல்லாம் பொதுவான பரிகாரங்கள். அப்புறம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அந்த சித்ரா பௌர்ணமியில் வந்து சித்திரகுப்தன் நம்மளுடைய கணக்கை எழுதக்கூடிய நாள். அதனால் அன்னைக்கு சக்கரை பொங்கல் செய்து நிலாச்சோறு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அரிசியும் வெல்லமும் கலந்த நெய்வேத்தியத்தை சந்திரனுக்கு வந்து அன்னைக்கு நெய்வேத்தியம் செய்து அதை 4 பேரோட சேர்ந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதனால தான் சித்ரா பௌர்ணமியில் நிலாச்சோறு சாப்பிட்றாங்க. கடல் சார்ந்த ஆலயங்கள், கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலய தரிசனங்கள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம மனசில் இருக்கக்கூடிய குறைகளை அந்த தெய்வத்துக்கிட்ட சொல்லி நமக்கு என்ன தேவையோ நம்ம அந்த பரிகாரங்களை அன்றைய நாளில் நம்ம செய்யலாம். முக்கியமாக பச்சரிசி தானம் செய்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் 1ஆம் தேதி, அந்த ஆடி மாத பிறப்பு இருக்கு இல்லையா, சூரியன் வந்து கடகராசிக்கு போகும் பொழுது, ஸோ ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியமானது. இந்த ஆடி அமாவாசையில் பித்ருக்கள் காரியம் செய்து தர்ப்பணம் செய்து அரிசி, வாழைக்காய், பாசி பருப்பு இதெல்லாம் வந்து பசுமாட்டுக்கு தானமாக கொடுக்கறதுங்கிறது பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த ஆடி அமாவாசைக்கு அடுத்தது நம்ம வந்து ஐப்பசி மாதம், சூரியன் வந்து துலாம் ராசியில் வரக்கூடியது. ஐப்பசி பௌர்ணமி ரொம்ப விசேஷம். ஐப்பசி அமாவாசை தான் நமக்கு தீபாவளி அமாவாசையாக வரும். ஸோ இந்த ஐப்பசி பௌர்ணமியில் சிவனாருக்கு வந்து அன்னாபிஷேகம் செய்யறதுங்கிறது சிறப்பு இல்லையா. அந்த ஐப்பசி பௌர்ணமியில் சிவன் ஆலய தரிசனமும் அன்றைய நாளில் பச்சரிசி தானம் செய்யறதும் சிறப்பு. இதுக்கு நடுவில் நமக்கு வரக்கூடிய சஷ்டி, ஏகாதசி இந்த மாதிரி நாட்கள்லையும் நம்ம வந்து இந்த தான தர்மங்களை செய்யலாம். இந்த வருடம் எல்லாருமே குறிப்பாக நம்ம ஒரு தெய்வம் வணங்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் வைத்தீஸ்வரன் கோவில் சென்று வைத்தியநாத சுவாமிக்கு செவ்வாய்க்கிழமை தீபம் ஏற்றி நம்ம வந்து நம்ம குடும்பத்துக்கு வில்வம் வாங்கி கொடுத்து அர்ச்சனையெல்லாம் பண்ணலாம். அங்கே இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமியையும் வணங்கலாம். ஸோ இந்த வருஷம் வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு அங்கே வந்து தன்வந்திரி சித்தர் வந்து சமாதி இருக்குது. ஸோ அந்த வைத்தீஸ்வரன் நம்ம சிவபெருமானை வணங்குறச்சே பின்னாடியே அங்கே இருக்கார் தன்வந்திரி சித்தர். அவருக்கு ஒரு பச்சை வஸ்திரம் சாத்தி ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டோம் அப்படின்னு சொன்னாலே இந்த வருடத்தில் நமக்கு புதிதாக கொரோனா மாதிரி ஒரு புதிதாக நோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னதான் பணங்காசு நம்ம சம்பாதிச்சாலும் நம்மளுடைய ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கணும். அதனால தான் சூரியனுக்கு உண்டான பரிகாரங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். தன்வந்திரி சித்தரை போய் நம்ம வணங்கணும், வைத்தியநாத சுவாமியை வணங்கணும். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரியை போய் வணங்கினால் இந்த வருடத்தில் வரக்கூடிய நோயில் நம்ம பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட மாட்டோம். உலக அளவில் பார்த்தோம்னா கொரோனாவில் 2020 எப்படி கிரக சேர்க்கைகள் இருந்ததோ அப்படி தான் இந்த வருடம் வந்து வரக்கூடும். ஸோ நமக்கு நோய் வந்தாலும் அதில் நம்ம பாதிக்கப்படாமல் இருக்க இந்த டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு இந்த வருடத்தில் வந்து சேரும். எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிச்சிடுவோம். ஸோ பொருள் ஈட்டுவது அப்படிங்கிறது நம்ம கஷ்டப்படும் பொழுது அது வந்துடும். ஆனால் நல்ல ஆரோக்கியம் அப்படிங்கிறது இறைவனிடத்தில் நமக்கு பக்தியும் இறைவன் நினைத்தால் மட்டுமே நமக்கு நம்மளுடைய ஆரோக்கியத்தில் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் என்ன மருந்து சாப்பிட்டாலும் அது நம்ம உடம்பு ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது இறைவன் இடத்தில் நம்ம வைக்கக்கூடிய பக்தியின் மூலமாகத்தான் வரும். ஸோ செவ்வாய் பகவானை பிரார்த்தனை செய்து வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமியும் முத்துக்குமார சுவாமியும் நம்ம வணங்கி இந்த வருடத்தில் வரக்கூடிய நோயிலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு தன்வந்திரி சித்தரையும் பிரார்த்தனை செய்யலாம். மீண்டும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.